வேர்ல்ட்ல ரெண்டே ரெண்டு டவுன் தான் இருக்குது. கேப் டவுன், அடுத்து வந்து தர்கா டவுன்.
தாரை வாழ வைக்கும் ஊர் வந்து தர்கா டவுன், எல்லாருக்கும் தெரியும். அந்த அடி
ஆவி பறக்குது பாத்தீங்களா? நான் இன்றைக்கு ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறேன். யூகேல வெட்ஃபர்ட் என்ற நகரத்துல இருக்கிறேன். ஒரு முக்கியமான ப்ரோக்ராமுக்கு நான் வந்திருக்கிறேன். அதுதான் தர்கா டவுன் கம்யூனிட்டியால நடத்தப்படுற ஒரு டே அவுட் ப்ரோக்ராம். இந்த கம்யூனிட்டி பல முன்மாதிரியான செயல்களை இந்த சமூகத்துக்கு செஞ்சிருக்குது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்வது தான் இந்த ப்ரோக்ராம்ல நோக்கம். இந்த வீடியோவை நீங்க முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கட்டாயமா என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க நிறைய பேருக்கு. இது ஒரு முன்மாதிரியான ப்ரோக்ராம நிச்சயமாக இருக்க போகுது. இப்ப ப்ரோக்ராமுக்குள்ள போவோம் வாங்க. தர்கா டவுன் கம்யூனிட்டின்றது வந்து உலகத்துல வியாபிச்சிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் சமூகம். இந்த முஸ்லிம் சமூகம் வந்து உலகத்துல நாலா பக்கம் உள்ள நாடுகள்ல பிரிந்து பறந்து வாழ்றாங்க. அதே போலதான் யூகேல இருக்கக்கூடிய தர்கா டவுன் கம்யூனிட்டி. இவங்க கடந்த 30 வருஷங்களாக இந்த நாட்டுக்கு வந்தவர்களாக இருந்தாலும், இவங்க முதல் தலைமுறையினராக இருந்தாலும் கூட இந்த நாட்டுக்கு வந்து அவங்களோட செல்வங்களை பெருக்கிறதோட, அவங்களோட வாழ்வாதாரங்களை கூட்டிக் கொள்றதோட அந்த பிள்ளைகளுக்கு, அந்த சமூகம் சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக தர்கா டவுன் ஊருக்கு பல சேவைகளை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகளாகத்தான் இந்த ஊர் மக்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில 30 வருஷமாக இவங்க வந்தாலும் கடந்த 4-5 வருடங்களாக தர்கா டவுன் கம்யூனிட்டின்ற ஒரு கம்யூனிட்டியை ஆரம்பிச்சு அதற்கூடாக இங்க வாழ்ற தர்கா டவுன் மக்களுக்கும் ஊர்ல வாழ்ற தர்கா டவுன் மக்களுக்கும் நிறைய சேவைகளை செய்து கொண்டு போற இந்த கம்யூனிட்டியை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம். அவங்க இங்க வாழ்ந்தாலும் அவர்களுடைய உள்ளங்கள் இன்னும் நாட்டோட ஊரோட இருக்கிற அந்த சிந்தனையையும் சேர்த்து தான் நான் உங்களோட இப்ப பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சிகளை தான் நாங்க பார்க்க போறோம். அந்த நிகழ்வுக்குள்ள வாங்க, உள்ளுக்கு போவோம். நீங்களும் கட்டாயமாக இந்த வாழ்த்தலாம் நிகழ்ச்சியில அவங்களையும் கட்டாயமாக வாழ்த்திட்டு போங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கான விளையாட்டு வசதி இங்க செஞ்சிருக்குது. இந்த இருக்குது பவுன்சி காசல். இங்க இந்த பவுன்சி காசல் வந்து அப்படி மேலே போய் கீழே துள்ளி குதிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
வாழ எடுத்தா
சின்னவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான அவுட்டோர் ப்ரோக்ராம்ல இப்படியான பவுன்சி காசல் இருக்கிற நேரத்தில் சின்ன பிள்ளைகள் வந்து அவங்களோட டேயை கழிக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணி கொண்டு போவாங்க.
Sprinkler sauces, milk chocolate sauce, strawberry sauce.
அந்த பக்கமா பாத்தீங்கன்னா கிரிக்கெட் டூர்னமெண்ட் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. இன்றைக்கு முழு நாளும் இவங்க ஃபன் தான். இதுல கலெக்ட் பண்ற காசை தான் தர்கா டவுன் மக்களுக்காக, அங்க தேவை உள்ளவங்களுக்காக இதை ஒதுக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் ஸ்பெஷாலிட்டியை வந்து இந்த ஃபுட் ஸ்டால் தான். எக்கச்சக்கமான ஃபுட் ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. மாஷால்லான்னு சொல்லி பாருங்க. இந்த இருக்குது ஃபிஷ் பன். இந்த ஃபிஷ் பன் வந்து ஸ்ரீலங்கால வெரி சிம்பிளான சாமான். ஆனால் யூகேல இப்படி ஒன்று கிடைக்கிறன்றது ரொம்ப அபூர்வம். இது கிடைக்கிறது இல்லை, ஆனால் ஸ்பெஷலாக இன்னைக்கு போட்டுருக்கிறாங்க. அதே மாதிரி வடை சுட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே இந்த கடலை ரோஸ்ட், உளுந்து வடை இந்த இருக்கு. உங்களுக்கு தெரியும், நான் எங்கேயும் போனால் சாப்பாடு இல்லை டேஸ்ட் பார்ப்பேன். அந்த மாதிரி இந்த இருக்கு. எல்லாம் ஸ்வீட் கஞ்சி தான், சூப்பராக இருக்கும். வாய் ஊறுது மாஷா அல்லா. அப்படியே வாங்க கொத்து ஸ்டோலை பார்ப்போம்.
வந்துட்டோம் வந்துட்டோம். இந்த அப்படியே கொத்து ஃப்ரெஷ்ஷா மாஷா அல்லாண்டு அப்படியே கொத்தி கொண்டிருக்கிறாரு. பீஃப் கொத்து எப்படி இருக்குது? இந்த ஃப்ரெஷ்ஷா ஸ்ரீலங்கால ஒரு ஹோட்டலுக்கு போன மாதிரி இருக்குது. அப்படியே வாங்க, அப்படியே கிரில் செக்ஷனுக்கு போ. பார்த்தீங்கன்னா அப்படியே கிரில் எல்லாமே கிரில் ஐட்டம் தான். நான் மூடி வச்சிருக்குது. சாரி, என்ன இருக்குது?
காரியாலயத்துக்கு வரும்படி மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கு அப்படியே கிரில் செக்ஷன். இதுல பர்கர், சிக்கன் கிரில் போட்டு கொண்டிருக்கிறாங்க.
மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த இன்னொரு செக்ஷனுக்கு, அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டான செக்ஷன். வாங்க அதையும் பார்ப்போம். அப்பம் போடுற செக்ஷன். அப்பம் அப்படி ஸ்டோல் ஒன்றே வந்திருக்குது. இந்த பாத்தீங்கன்னா மாஷாலாண்டு ஃப்ரெஷ்ஷான அப்பம், முட்டாப்பம் போட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த இருக்குது முட்டாப்பம். மாஷா அல்லாஹ். ரைட், சுட சுட அப்படி கம கமன்னு இருக்கக்கூடிய அப்பம். இனி இந்த ஸ்டோல் இன்னும் அப்படியே போகுது, ஜூஸ் ஸ்டோல் எல்லாம் போகுது. எல்லாம் எல்லாம் வாங்க பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து வெஃபல், இது ஒன்று வந்து வெஃபல் ஸ்டோல் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இது இத்தாலியன் கம்பெனியோட ஒரு பிராண்டடான ஒரு ஐட்டத்தை இந்த பிரதர்ஸ் வந்து இங்கே போடுறாங்க இந்த சேரிட்டி ப்ரோக்ராமுக்கு. என்ன இருக்குது இவங்களோட எல்லா மெனுஸ். இப்படி ஒரு கம்யூனிட்டியாக ஒரு ஊருக்கு யூகேல வாழ்ந்தாலும் இந்த ஊரோட நினைவோட, ஊரோட அன்போட, ஊர் மக்களோட நினைவுகளை சுமந்தவங்களாக இப்படியான ப்ரோக்ராம்களை நடத்தி கொண்டிருக்கிறன்றதுக்கே இது வந்து ரொம்ப முன்மாதிரியான ஒரு விஷயம். சொல்லுங்க பிரதர்.
கம்பெனியால் ஃப்ரீயாக தந்தது சேரிட்டிக்கு இதுன்னு சொல்லி. ஸோ எவ்ரி சிங்கிள் பெனி சேரிட்டிக்கு தான் போகிறோம். நாங்கள் ஃப்ரீயாக செய்கிறது கம்பெனியால்.
ஓகே, அதாவது இது இத்தாலியன் கம்பெனி, இங்க யூகேல வெட்ஃபோர்ட்ல இருக்கிற கம்பெனி.
இத்தாலியன் ஜிலானோ பட்ஃபோர்டில்
இதோட முழு ப்ராஃபிட்டையும் வந்து கொடுக்குறாங்க தர்கா டவுன் சேரிட்டிக்கு.
சேரிட்டிக்கு தான் போகிறது. சேரிட்டிக்கு.
அதாவது இதோட பயன்கள் எல்லாம் வந்து தர்கா டவுன் மக்களுக்கு போகுது.
ஓ, எவ்ரி பெனி இதில் sauce bottle, every topping, everything. So போகிறது வந்து சேரிட்டிக்கு தான்.
பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இந்த பிரதர் வந்து ஒர்க் பண்றாங்க இந்த கம்பெனில. ஆனா அவர் கம்பெனில ஒர்க் பண்ணி போட்டு அவர் மட்டும் சேலரிய பாக்கெட்ல போடாம அவர் ஊரை பத்தியும் ஊர் மக்களை பத்தியும் இந்த சகோதரர்கள் பத்தியும் சிந்திச்சிருக்கிறாரே, அதுல வெளிப்பாடுதான் இன்றைக்கு இந்த ஸ்டோர்ல வர அவ்வளவு காசையும் தர்கா டவுனுக்கு செலவழிக்கிறாங்க. சோ நீங்களும் இவங்களை பாராட்டலாம். போட்ட ஆப்பம் ஆவி பறக்குது பாத்தீங்களா?
சரி, வாரணி ஹோட்டலில் குடிக்க வரணும். ஆ
மாஷா அல்லான்னு சொல்லி அந்த மாதிரி இருக்குது இது ஆப்பம்.
சமாளிக்கோ ஓகே.
நச்சான் பிரதர்ட இன்சார்ஜில் தான் போட்டு இருக்குது.
அந்த அதை எம்டி செய்யணும்.
பாப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பிஸ்மில்லா. அப்படியே தர்கா டவுன்ல போய் இறங்கின மாதிரி இருக்குது.
போறா சரி, உங்களுக்கு இழுக்கலுமாப்பா.
தர்கா டவுன் சந்தில போயிட்டு ஆப்பம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி ஒரு ஃபீலிங். மாஷா அல்லாஹ் அருமையா இருக்குது. கொஞ்சம் இருங்க சாப்பிட்டு வாரேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து மாஷா அல்லாண்டு நல்ல வலு சேர்க்கிற பிரதர்ஸ் கொஞ்சம் வந்திருக்கிறாங்க. பிரதர் அஸ்லம் வந்து கொழும்பு, பிரதர் ரைஸ் இருக்கிறாரு, அவங்கள இஸ்ஸத் இருக்கிறாரு. உங்களோட பேர் என்ன பிரதர்?
நிசா நிசா
நிசார். எங்கட அஸ்யான் இருக்கிறாரு. இப்படி இங்கால கம்பல பிரதர், பானந்துரை, மாஷா நிறைய பிரதர்ஸ் வந்திருக்கிறாங்க.
மீலாத் அவர் பானதுரை.
அஸ்லம் வந்து என்னன்னு சொன்னால் லெஸ்டர்ல குறிப்பாக முழு யூகேக்கும் முன்னுதாரணமாக ஒரு வேலையை ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறார். அதுதான் இந்த கிட்ஸ், அடல்ட்ஸ் இவங்க எல்லாரும் சேர்த்து ஃபுட்பால். அதாவது அவரோட கன்சர்ன் வந்து எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும். அவரும் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறாரு. நாங்க கேட்போம் இந்த ப்ரோக்ராம் எப்படி பிரதர்?
ஓ மாஷா அல்லாஹ், நல்லா இருக்குது. நாங்கள் லெஸ்டர்லேருந்து எல்லாரும் கடை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிறோம். அசியான் எல்லாம் ரைட்ஸ் எல்லாம் கூட்டி கொண்டு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடர்ந்து உங்களோட இதுக்கு நாங்கள் வந்து உங்களை எல்லாத்தையும் கூட்டின்னு வருவோம் இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ். பிரதர் என்ன நினைக்கிறீங்க ப்ரோக்ராம் பத்தி?
நல்ல ஒரு ப்ரோக்ராம். கம்யூனிட்டி வைஸ் எல்லாரும் சேரத்தான் வேணும். சேரத்தில் தான் ஒரு எங்களுக்கு இடையில ஒரு பரஸ்பரம் பாதுகாக்கப்படும்.
மெயினா LLF என்ற கிரிக்கெட் டீமை வந்து வழிநடத்தி கொண்டு போறதுல முன்னுக்கு நிற்கிற ஒருத்தர் கொழும்பை சேர்ந்த சார், அவரும் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறார். அசியான் சொல்லுங்க, தர்கா டவுன் இந்த ப்ரோக்ராம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, உண்மையிலேயே வந்து இதே மாதிரி விஷயம் பார்க்க போல சந்தோஷமா இருக்குது. ஏன்னா வந்து இப்படி தர்கா டவுன் எல்லாம் ஒரு கம்யூனிட்டியாக வந்து இப்படி ஒரு கெட் டுகெதர் ஒன்று செய்யறது, இதை பார்க்க போல வந்து எங்களோட கொழும்பு கம்யூனிட்டியும் இப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு ஆசை ஒன்று தூண்டுது.
உண்மையிலே வந்து இந்த ப்ரோக்ராம்ல நாங்க இன்ஸ்பயர் ஆகிற விஷயம் என்னன்னு சொன்னால், மெயினாவே வந்து ஏனைய கம்யூனிட்டிகளும் இந்த மாதிரியான முன்மாதிரியான விடயங்களை கருத்துல கொண்டு, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இங்க வாழ்ற அதே நேரத்துல ஊரோட உள்ளம் இருக்கிற அந்த நிகழ்வை தூண்டுறதுதான். நாங்க இப்ப பிரதர் ஆசிக்கு கிட்ட அவர்கிட்ட கேட்போம் இந்த ப்ரோக்ராமை பத்தியும் இந்த கம்யூனிட்டியை பத்தியும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
மாஷா அல்லாஹ், எங்கட ஜக்கி பிரதர் சொல்லுவார் அடிக்கடி, இந்த வேர்ல்டு ரெண்டே ரெண்டு டவுன் தான் இருக்குது. இது வந்து கேப் டவுன், அடுத்து வந்து தர்கா டவுன். உண்மைக்குமே சந்தோஷம்.
அடிக்கிறேன் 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 வீடியோ எடுத்துக்கோ.
இந்த ஆட்களோட நாங்க தூரமா இருந்தாலும் கூட இந்த மாதிரி கெட் டுகெதர்ல சந்தோஷமா இந்த மாதிரி ஆட்களை வந்து சந்திக்கிறது, ஊராக்களை வந்து பார்க்கறது.
ப்ரோக்ராம்ல நான் ஒரு முக்கியமான நபரை சந்திக்கிறேன். இந்த பிரதர் வந்து இன்திசார் பிரதர். மாஷா அல்லாண்டு ஸ்ரீலங்கா பள்ளிவாசலோட தலைமைத்துவத்தை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறவர் லெஸ்டர்ல. அவரும் தர்கா டவுனை சேர்ந்தவர். அவரும் இந்த ப்ரோக்ராம்ல சந்திக்கிறேன். நீங்க தர்கா டவுனாக இருந்து கொண்டு மாஷா அல்லாஹ் பல சேவைகளை பள்ளிவாசலூடாக செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. அதே நேரத்தில் இந்த கம்யூனிட்டி சம்பந்தமாக உங்களோட பார்வை என்ன?
உண்மைக்கு இந்த கம்யூனிட்டி வந்து நாங்கள் எங்களை தர்கா டவுன் உள்ள இங்கே UK யில் உள்ள பிரதேசமாரெல்லாம் நாங்கள் ஒரு ஒன்றிணையணும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு புரிந்துணர்வு, நாங்கள் ஒற்றுமையாக இங்கே இருக்கணும். அதே நேரத்தில் நாங்கள் இருக்கிற இங்கே நாங்கள் பல பல நோக்கங்களை வச்சு வந்திருந்தாலும் நாங்கள் இங்கே ஒரு சமூக ரீதியாக ஒரு ஒற்றுமையை இங்கே எடுத்துக்கொள்ளணும். அதே நேரத்தில் வந்து எங்களோட ஊரோடையும் தொடர்புகளை வச்சுக்கொள்ளணும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த மாதிரி ப்ரோக்ராம்களை வச்சு அங்கே எங்களுக்கு உதவி செய்கிறது, இங்கே உள்ள ஆட்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம்.
இப்ப நாங்க ஒருத்தரை சந்திக்கிறோம். இவர் தர்கா டவுன் இல்ல, ஆனா இந்த தர்கா டவுன் ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறாரு. நாங்க கேட்போம், ஏன் நீங்க தர்கா டவுன் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்தீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இத நல்ல ஒரு கொஸ்டின் நீங்க கேட்டது. பொதுவாக சொல்லுவ ஊர்ல ஸ்ரீலங்கால சொல்ற எப்படி சொன்னா, வந்தாரை வாழ வைக்கும் ஊர் வந்து தர்கா டவுன், எல்லாருக்கும் தெரியும். சுவையான உணவுகளை தர்கா டவுன் டேஸ்ட்லேயே தர்கா டவுனுக்கு போகாமலுக்கு இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளுக்கிற சந்தர்ப்பத்தை நாங்கள் இந்த இடத்துல அடைகிறது பெரிய ஒரு பாக்கியம்.
இப்ப நாங்க தர்கா டவுன் கம்யூனிட்டியோட தலைவராக இருக்கிற சகோதரர் முஸ்தபா அவங்களோட கொஞ்சம் பேச போறோம். இந்த கம்யூனிட்டியில, அதாவது நீங்க இந்த சேரிட்டி ஈவெண்ட் அல்லது தர்கா டவுன் கம்யூனிட்டி எவ்வளவு காலமா தொடங்கி இருக்கிறீங்க? இதுல நடக்கக்கூடிய சேவைகள் என்ன?
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்கள் வந்து ஸ்டார்ட் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 4 வருஷத்துக்கு மேலாகுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளால். இதில் முக்கியமான எங்களோட பொறுப்புகளில் நாங்கள் சில விஷயங்கள் செஞ்சோம். அல்ஹம்துலில்லாஹ், எங்களால் கொரோனா காலத்தில் எங்களால் முடிந்த சில சேவைகள் எங்களோட ஊரில் செஞ்சோம். அடுத்த எங்களை சுற்றியுள்ள ஊர்களுக்கு சில சப்போர்ட்டுகள் நாங்கள் பண்ணப்பட்டது. அதே நேரத்தில் வந்து டிசாஸ்டர் அது இதுகள் வர சொல்லிக்கு எங்களோட பிரதர்ஸ் முன்னுக்கு இறங்கி நிறைய வெள்ளப்பெருக்கு அது இதுகள் வணங்க சொல்லிக்கு அதுக்காக அவங்களோட முழு ஒத்துழைப்புகளையும் கொடுத்து ஒரு சேவை இதுகளை செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக எங்களோட எஜுகேஷன் ரீதியாக எங்களோட ஊரில் வரக்கூடிய சில செமினார்கள் அப்படி சில விஷயங்களையும் எங்களோட பிரதர்சல் மூலமாக நாங்கள் ஒன்று கூடி செய்யப்பட்டது.
Shamri, I'm 20 years old. We're here in this Dargah Town Food Festival. It's all good, food's nice. People are playing cricket, people are playing football. Everybody's just outside. It's good to be outside together.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் thanks வந்திருந்ததுக்கு. இது தர்கா டவுன் ஃபர்ஸ்ட் எங்கட கம்யூனிட்டி கேதரிங். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் மாஷா அல்லாஹ் நல்லா நடந்து கொண்டு போகுது.
இப்ப நான் ஒரு முக்கியமான ஒரு ஆளை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். இவரை எனக்கு பல வருடங்களாக தெரியும். இவர் தர்கா டவுனாக இருந்தாலும் இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு இலங்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் இவரும் இருப்பார். இவர் ஒரு முதுகெலும்பாகத்தான் நான் பார்த்திருக்கிறேன். இவர் தர்கா டவுன் கம்யூனிட்டிக்கு கிடைச்சன்றது உண்மையிலே ஒரு பெரிய பாக்கியம். இந்த ப்ரோக்ராமை இவர் தான் அரேஞ்ச் பண்றாரு. அதாவது இந்த சுவையான கொத்து, மாலுப்பான், வடை, முட்டாப்பம், இதுல எல்லா சுவை உணவுகளுக்கு பின்னால மெயின் ஆர்கனைசரா இவர் தான் நிற்கிறாரு. இவருடைய பேர் வந்து நச்சான் பிரதர். இவர் முஸ்லிம் சமூகத்துக்காக, குறிப்பாக இலங்கை முஸ்லிம் சமூகம் எல்லா பிரச்சனைகள் நேரமும், அது மட்டும் இல்ல, சர்வதேச முஸ்லிம்கள்ட்ட ஏதாவது ஒரு தேவைகள் வார நேரத்திலையும் இந்த பிரதர் எங்களுக்கு பக்க பலமா இருந்திருக்கிறாரு. அவரோட நாங்க பேச போறோம். பிரதர், உங்களோட இந்த கம்யூனிட்டி நீங்க செஞ்சு கொண்டு போற இந்த வேலைகள் உங்களை நாங்க பாராட்டுறோம். இந்த ப்ரோக்ராம்ல இருந்து நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் என்ன? உங்களோட கம்யூனிட்டி எப்படி போகுது இப்ப?
நாங்கள் இப்போ எங்களோட கம்யூனிட்டி நாங்கள் இப்போ ஒரு மெயினாக வந்து இந்த கம்யூனிட்டியை நாங்கள் இன்றைக்கு இந்த ஃபங்க்ஷனை வச்சு நாங்கள் எல்லாரும் ஒன்றிணையணும். அதாவது எங்களோட இங்கே வாழும் ஸ்ரீலங்கன் மக்கள் வந்து எல்லாரும் வரணும், எல்லாரும் மீண்டணும், எல்லாரும் என்ஜாய் பண்ணணும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த ஃபங்க்ஷனை வச்சு.
யூகேல வாழ்ற நீங்க ஏன் நீங்க வந்து சுமார் எத்தனை வருஷம்?
நான் வந்து இப்போ நான் 98ல் வந்தேன்.
மாஷா அல்லாஹ், 27 வருஷம்.
27 வருஷம்.
27 வருஷமாக ஊர் மக்கள்கிட்ட சிந்தனையிலே இருக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு?
அது வந்து மெயினாக வந்து எங்களோட இதுதான் எங்களோட, அதாவது எங்களோட பேரண்ட்ஸ் எங்களோட வாப்பா எல்லாம் வந்து மெயினாக வந்து எங்கள் ஊர் மக்களோட, எங்களோட அப்பா இருந்தாலும் சரி, இன்னுமே எங்களோட ஊர் மக்களோட நானும் வைக்கிறேன். அது வந்து எங்களோட ரத்தத்தில் வந்தது. அது செல்ல இல்லை, அல்லாஹ்க்கு தான் தெரியும்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அந்த ரத்தத்துல ஊறின அந்த பந்தத்தையும் அந்த இணைப்பையும் நீங்க அப்படியே கடத்தி கொண்டு போறீங்க உங்களோட முழு கம்யூனிட்டிக்கும்.
எஸ்.
மாஷா அல்லாஹ், இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏனைய மக்களும் முன்னுதாரணமாக பார்க்க வேண்டிய இந்த விஷயங்கள் இருக்குது. இதுதான் ஒரு கம்யூனிட்டியாக, ஒரு சமூகமாக அந்த சமூகத்தை முன்னோக்கி கொண்டு போறதுக்கு வலு சேர்க்கிற விஷயங்கள்னு சொன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதுலயும் குறிப்பாக UK மாதிரியான நாட்டில் வந்து கொண்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல சமூக சிந்தனைகளோட இருக்கிற மக்களை பார்க்கிற நேரத்தில் உண்மையிலேயே இவங்களை வாழ்த்தியே ஆக வேண்டும்.
I just came from Toronto. Because I was in UK for 2003. After 2003, after 15 years, mashallah, I visited to United Kingdom. So I can see the big change. There's a big community of Dargah Town. So I'm so surprised, and the people are grown up. Mashallah, they're having a wonderful carnival.
இந்த ப்ரோக்ராம்ல நான் இன்றைக்கு ஒரு தர்கா டவுனை சேர்ந்த ஒரு தொழிலதிபரை சந்திக்கிறேன், ஜக்கி பிரதர். நாங்க அவர்கிட்ட கேட்போம், இந்த ப்ரோக்ராமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஏன் இப்படியான ப்ரோக்ராம்கள் நடத்தணும் நாங்க?
இந்த ப்ரோக்ராம் தர்கா டவுன் கம்யூனிட்டி இந்த ப்ரோக்ராமை செஞ்சாலும் இது தர்கா டவுன் கம்யூனிட்டி மட்டுமல்ல செய்கிறது. அதாவது வட்ஃபோர்டில் உள்ள எல்லாரும், வட்ஃபோர்ட் என்றால் அது லண்டனுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சிட்டி. அந்த அடிப்படையில் லண்டனில் உள்ள எல்லா ஸ்ரீலங்கன்ஸும் லண்டன் அல்ல தூரத்திலிருந்து லெஸ்டர்லேருந்தும் வந்திருக்கிறாங்க, நியூ காசல்லேருந்தும் வந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு 200 மைலுக்கு அங்கிருந்தும் வந்திருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி அடுத்த மக்களும் வந்து ஒரு எல்லோரோடையும் ஒற்றுமையாக ஒரு அவங்களோட டே ஒன்றை தரமாக என்ஜாய் பண்ணதுக்கு தான் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணினேன். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி அடுத்தடுத்த ஊர்களும் கம்யூனிட்டிகளும் செஞ்சென்றால் தர்கா டவுன் மக்களும் போய் அவங்களோட கலந்து கொண்டு எல்லாரும் ஒரு நாங்கள் நாட்டை விட்டு வந்திருக்கிறோம். அப்போ வெளியில செல்லைக்கு நாங்கள் எல்லாரும் ஒரு இலங்கையரண்டி அடிப்படையில் ஒரு ஃபன் டே ஒன்றை கொண்டாடுறதுக்கு ஸ்கூல் லீவு முடியுத கட்டம். இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் என்ஜாய் ஆகிக்கும்.
அதாவது சகோதரர் ஜக்கி என்ன சொல்றார் என்றால், ஒன்றாய் சேர்ந்துடுவோம், ஒன்றாய் இணைந்திடுவோம், ஒன்றாய் பயணிப்போம். அந்த தீமுக்கு கீழே நாங்கள் எல்லாரும் ஒன்றாக போற நேரத்தில் ஒரு சமூகமாக எங்களுக்கு பயணிக்கலாம்.